வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு. சமூக ஊடகங்களில் பதிவுகளை பரிமாறிக்கொள்ளும் போது கவனமாக இருக்குமாறு இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு எச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்தில் நான்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அனைத்து அமைச்சர்களையும் பதவி விலகுமாறு ஜனாதிபதி தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் அமைச்சர்கள் தீவிர பிரச்சாரத்தில். சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி ஆதரவு அறிவித்தமையை அலட்டிக் கொள்ள தேவையில்லை, விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முன்வைக்கப்பட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவற்றை செயற்படுத்தி தருவதாக வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கு தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா தெரிவித்துள்ளார். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தை நேற்றைய தினம் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அதிமேத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஆகிய நாங்கள் வச்ச கோரிக்கை, முதலாவதாக பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவதாக எங்களுடைய இப்போ இருக்கிற மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பு எங்களூடாக தர வேண்டும். மூன்றாவதாக மாநசப முறைமைக்குள்ள சிவிஎஃப் என்ற ஒரு போலீஸ் நிர்வாகத்துக்குள்ள சிவில் போலீஸ் அமைப்புக்குள்ள வடகிழக்கில் உள்ள படித்த வேலையில்லா பட்டதாரிகள் உட்பட போராளிகளுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். மற்ற இந்த நாட்டில் எங்களோட மக்கள் சுயமாக இந்த நாட்டில் மூவின மக்களும் போல சிங்கள மக்களுக்கு எவ்வளவு சமத்துவம் அளிக்கப்படுதோ அதை தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த நாட்டில் இலங்கை பிரதி பிரஜை என்றதை இந்த அரசாங்கம் மறந்துடக்கூடாது என்று அஞ்சு கோரிக்கை வச்சு நாங்கள் அது அவ்வளவு நிறைவேற்றப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களில் பதிவுகளை பரிமாறிக்கொள்ளும் போது கவனமாக இருக்குமாறு இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதற்கமைய இழிவுபடுத்தும் பதிவுகள் குறித்து மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. சில போலி கணக்குகளினூடாக வெளியிடப்படும் பதிவுகளை தமது சமூக ஊடக கணக்குகளூடாக பகிர்வதன் மூலம் தேர்தல் சட்டத்தின் கீழ் குற்றவாளியாகும் அபாயம் உள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் விளைவாக ஜனாதிபதிக்கு ஆதரவானவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள சுதந்திரமளித்து கருத்து வேறுபாடுள்ள உறுப்பினர்களை நீக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மேன்முறையீடுகளை அடுத்து உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நான்கு இராஜாங்க அமைச்சர்களை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்களுடன் குழப்பத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் உட்பட நான்கு மாணவர்களுக்கே இவ்வாறு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு அங்கமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கிலும் திரைப்பட திரையிடல்கள் நடைபெறுகின்றன. சர்வதேச திரைப்பட விழாவுக்கு வருகை தந்தவர்களால் செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே அவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் அமைச்சர்கள் இன்றைய தினம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த உள்ளிட்ட குழுவினரே இன்று காலை யாழ் நகரில் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டனர்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் வெளிநாட்டில் உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி ஆதரவு அறிவித்தமையை அலட்டிக் கொள்ள தேவையில்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சங்கு சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து நேற்று யாழ் நகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியில் சிலர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போகிறார்கள் என அண்மையில் அறிவிப்பு வெளியானது. தமிழரசு கட்சியின் முக்கிய நபர்கள் கலந்து கொள்ளாமல் சுமந்திரன் அணி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து வெளியான அறிவிப்பு தொடர்பில் தமிழ் மக்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி வாக்களிக்குமாறு கூறியதை தமிழரசு கட்சி கூறியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன. இது குறித்து இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கூறியதாவது: கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை நாற்பது ரூபாவிற்கு வழங்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் சேரக்குழி கடற்பிரதேசத்தின் காட்டுப்பகுதியிலிருந்து நேற்று ஒரு தொகை போதை மாத்திரைகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வடமத்திய மற்றும் வடமேற்கு கடற்படை கட்டளையில் தம்பப்பன்னி, கஜபா ஆகிய கடற்படையினர் குறித்த கடற்பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்பட்ட இரண்டு கார்ட்போர்ட் பெட்டிகளிலும் பிரகபலின் கப்சூல்ஸ் எனும் வகையைச் சேர்ந்த முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபது போதை மாத்திரைகள் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபது போதை மாத்திரைகளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக தமது பொறுப்பில் வைத்திருப்பதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினர் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு ஆதரவு. சமூக ஊடகங்களில் பதிவுகளை பரிமாறிக்கொள்ளும் போது கவனமாக இருக்குமாறு இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு எச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்தில் நான்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அனைத்து அமைச்சர்களையும் பதவி விலகுமாறு ஜனாதிபதி தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் அமைச்சர்கள் தீவிர பிரச்சாரத்தில். சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி ஆதரவு அறிவித்தமையை அலட்டிக் கொள்ள தேவையில்லை, விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. எமது அடுத்த செய்தியினை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.